Market la இதே மாதிரி வேற ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
ஆ இருக்கு, அதையும் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஆஹ் அதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டர் தான்.
ம்
பர்சனலாக அதையும் யூஸ் பண்ணியிருக்கேன், இதுக்கு முன்னாடியிலேருந்தே அதை யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
கம்பேரிட்டிவ்லி அதோட பெட்டர். ஆமாம்,
ஏன்னா நம்ம மெடிசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா கேட்காது, அவங்க ப்ரொமோட் பண்றது அப்படிதான் பண்றாங்க. நம்ம டைரக்டா அவங்கள பத்தி நம்ம எதுவுமே பேசுறது
அது வந்து ஃபீல்டில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மெடிசன் யூஸ் பண்ணனால நான் சொல்கிறேன். ஏன்னா அதை வந்து நான் ஒரு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா எங்கள் ஏரியாவுக்கும் அந்த ஹப்புக்கும் பக்கம் தான்.
ம் ம்
நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான் நான் யூஸ் பண்ண வரைக்கும்.
ம் ம்
அதோட கம்பேர் பண்ணும்போது நல்ல மெடிசன் தான். இது வந்து ப்ரொமோஷனும் இல்லை, நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இல்ல, நீங்க லைவா யூஸ் பண்ண நீங்க சொல்ற அதான் நீங்க உங்களுடைய ஃபீட்பேக் தான் சொல்றேன். இப்ப நான் என் மெடிசன் நல்ல மெடிசன் சொல்லுவேன், அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க மெடிசன் நல்ல மெடிசன் சொல்லுவாங்க.
ம்
பட் ஒரு யூசரா அதுதான்
மெடிசனை பொறுத்த ஆமாம், மெடிசனை பொறுத்த வரைக்கும் மெயின் விஷயம் வந்து மார்ட்டாலிட்டி ரேட்டு. ஆமாம், கோழி சண்டை கோழி வந்து நாட்டுக்கோழி கிடையாது. அது வந்து ஹை ரேட்டு போட்டு வாங்கி வச்சுப்போம், ப்ரீட் பண்ணுவோம்.
உண்மை.
அதுல வந்து எந்த மெடிசன் நல்ல மெடிசன் தான் சொல்ல முடியும் தவிர இது உங்களை ப்ரொமோட் பண்றது, இவங்களுக்கு டீ ப்ரொமோட் பண்றதோ இவங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்தோ அதெல்லாம் கிடையாது. யூஸ் பண்ணதுல
மெடிசன்ஸ் எங்களுக்கு சேல் ஆச்சுன்னா எங்களுக்கு ப்ராஃபிட், இன்னொருத்தங்க பண்ணா அவங்க ப்ராஃபிட். பட் கோழி வளர்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லா இருக்கு, ரெண்டுமே பார்த்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
ம் ம் ம்
ரெண்டுமே யூஸ் பண்ண ஒருத்தர் இது இது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு போய் அதை யூஸ் பண்ணும் போது கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அவங்களுக்கு மார்டாலிட்டி இருக்காம இருக்குன்றத நம்ம மெடிசன்ஸ் பெஸ்ட்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றதா சொல்ல.
ஆ இல்லை, எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸே தெரிஞ்சிச்சு. நான் வந்து அதை யூஸ் பண்ணி இதை ஷிஃப்ட் பண்றதுக்கும் அதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ். அது எனக்கு அஷ்யூர் கொடுப்பேன்.
ஃபைனலா மெடிசன்ஸ் பத்தி என்னுடைய ஒரு ஒன் வேர்டு ஒப்பீனியன் என்ன?
Precautions better than cure.
சந்தோஷம்.
அது வந்து நீங்க யாரா இருந்தாலும் சரி, வருமுன் காப்போம் தான். வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப செலவு பண்றதுக்கு வரதுக்கு முன்னாடி செலவு பண்ணிடுங்க, அது பெட்டர். ஏன்னா வந்தது ஆ அதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு
வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்களா? ஒர்க் அவுட் ஆகுது. இங்கிலீஷ் மெடிசன் பக்கம் போக வேண்டிய அவசியம்
அவசியம். ஏன்னா கொஞ்சம் சில எனக்கே சரி, இந்த மெடிசன் யூஸ் பண்ணாலும் எனக்கும் நம்பிக்கை இருக்காது. அட்லீஸ்ட் இது இல்லைன்னா கூட ஆமா ஐயோ இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அது அந்த மெடிசன் யூஸ் பண்ணிருக்கலாமோன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், இது போட்டுட்டு இன்கேஸ் ரொம்ப கொஞ்சம் வே ரொம்ப வேல்யூபிளான ப்ராடக்ட்னா அதையும் நான் யூஸ் பண்ணிடுவேன்.
ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். ம் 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 பட் இது கொடுத்தாலும் உங்களுக்கு கியூர் ஆகுது இல்ல?
அது நியூக்ளியர் அப்ரோச் தான். ஃபைனல் ஸ்டேஜில் தான் யூஸ் பண்றேன். ஆ ஆகுது. இதுல நைன்டி பர்சன்ட் இதுலேயே உங்களுக்கு கியூர் ஆயிடுது.
இப்ப நீங்க நான் யூஸ் பண்ண கியூர் ஆகுது.
இதுக்கு தாண்டி ஆகலைன்னா மெடி இங்கிலீஷ் மெடிசன் போய் தான் ஆக வேண்டியதா இருக்கு. அது ஒரு சூழ்நிலை.
ம் ம்
இப்பயும் என்கிட்ட இங்கிலீஷ் மெடிசன் இருக்கு. அது ஒரு இன்கேஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸாக போயிட்டுனா
தேவைப்படும். இப்ப அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு போயிருக்கான்னு கேக்குறேன் நான்.
ஆ அது ஆ இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் போனதில்லை.
இது யூஸ் பண்ண இந்த மருந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தேவைப்படல போய்
அதுக்கு முன்னாடியே சரியாயிடும்.
சரியா சரியானதுக்கு அப்புறம் அப்புறம் நம்ம எதுக்கு அதுக்கு போக போறோம்?
ம் ஆமா, இருந்தாலும் ஒரு டென் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு, அதுக்கு வச்சுக்கிறேன்.
வச்சு சேஃப்டிக்கு வச்சிருக்கீங்க.
ம் ஆமா, சேஃப்டிக்கு இருக்கு.
பட் இதுலயே உங்களுக்கு எல்லாமே சரி பண்ணிட முடியும். நீங்க அந்த அளவுக்கு போக தேவையில்லை.
ம்.